அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஏகே டிஎன்பிஎஸ்சி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டின் வரலாறு தற்கால காலம். இது வந்து பகுதி ஒன்று, பார்ட் ஒன் வீடியோ. இதில் வந்து சி ராஜகோபாலாச்சாரியின் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தொம்பது வரைக்கும் உள்ள கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இது வந்து எங்கேருந்து எடுத்திருக்கோம்னா, டாக்டர் திரு வெங்கடேஷன் புக்கில் இருந்தால் எடுத்திருக்கோம். இது வந்து லைன் பை லைன் கொஸ்டின், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து எதாவது ஒர்க் போகிறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து அவுட் சோர்ஸ், ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, இப்போ கொஸ்டினுக்குள்ளே போகலாம். புதிய பதவியை அடக்கத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதை முள் கிரீடமாக கருத வேண்டும். இந்த பதவியை சுதந்திர போராட்ட இலக்கியம் அடைவதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னது யாருன்னா நம்மளுடைய மகாத்மா காந்தி தான். கொஸ்டின் அகைன் ரீட் பண்ணுறேன். புதிய பதவியை அடக்கத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதை முள் கிரீடமாக கருத வேண்டும். இந்த பதவியை சுதந்திர போராட்ட இலக்கை அடைவதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னது மகாத்மா காந்தி. செகண்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மாண்டேகு செம்போர்ட்ஸ் தீர் சீர்திருத்தத்தின் விளைவாக சென்னை ராஜஸ்தானியில் என்ன ஆட்சி ஏற்பட்டதுன்னா இரட்டை ஆட்சி. அகெயின் ஒருக்கா ரீட் பண்ணுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அறிமுகப்படுத்தப்பட்ட மாண்டேகு செம்போர்ட்ஸ் சீர்திருத்தத்தின் விளைவாக சென்னை ராஜஸ்தானியில் என்ன ஆட்சி ஏற்பட்டதுன்னா இரட்டை ஆட்சி. தேர்ட் கொஸ்டின், நீதி கட்சியும் எத்தனை ஆண்டுகள் ஆங்கில அரசாங்கத்தின் ஆதரவோடு ஆட்சி செய்ததுன்னா பதினேழு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும். நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆங்கில அரசாங்கத்தின் ஆதரவோடு ஆட்சி செய்ததுன்னா பதினேழு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும். ஃபோர்த்து கொஸ்டின், இரண்டு அவை சட்டமன்றத்துக்கு வழிவகுத்தது எந்த அரசாங்க சட்டம்? இரண்டு அவை சட்டமன்றத்துக்கு வழிவகுத்தது என்ன அரசாங்க சட்டம்னா இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ஃபிஃப்த்து கொஸ்டின், சட்டப்பேரவை தேர்தலில் அதன் உறுப்பினர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். இதில் வாக்களிக்க தகுதியானவர் யார்? சட்டப்பேரவை தேர்தலில் அதன் உறுப்பினர் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். அதில் வாக்களிக்க தகுதியானவர் யார்னா சொத்து உள்ளவர்கள் அல்லது நகர வரி செலுத்துவோர். இது வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் பீரியட். சட்டப்பேரவை தேர்தலில் சென்னை ராஜதானியில் எத்தனை சதவீதம் பேர் வாக்குரிமை பெற்றிருந்தன? எழுபது லட்சம் பேர், பதினஞ்சு சதவீதம் பேர். அல்லது சட்டப்பேரவை தேர்தலில் சென்னை ராஜதானியில் எத்தனை சதவீதம் பேர் வாக்குரிமை பெற்றிருந்தன? எழுபது லட்சம் வாக்காளர் அல்லது பதினஞ்சு சதவீதம் பேர்.
சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி நாலிலிருந்து அறுபது வரை. சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தி ஆறு. சட்டமன்ற மேலவை ஆளுநரால் கலைக்க முடியுமா முடியாதா? சட்டமன்ற மேலவையை ஆளுநரால் கலைக்க முடியுமா முடியாதா? முடியாது. நைன்து கொஸ்டின், சட்டமன்ற மேலவை எத்தனை ஆண்டுக்கு மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் பதவி விலகுவார்? அதாவது சட்டமன்ற மேலவையில் எத்தனை ஆண்டுக்கு மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் பதவி விலகுவார்னா மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் வந்து பதவி விலகுவார். டென்த் கொஸ்டின், சட்டமன்ற மேலவையில் ஆளுநரால் நியமிக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை? சட்டமன்ற மேலவையில் ஆளுநரால் நியமிக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை? எட்டிலிருந்து பத்து உறுப்பினர்கள். பதினொன்று, இந்த சட்டமன்ற மேலவை எந்த ஆட்சிக்கு வழிவகுத்தது? இந்த சட்டமன்ற மேலவை எந்த ஆட்சிக்கு வழிவகுத்ததுன்னா மாநில சுய ஆட்சிக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சுயாட்சி சுயராஜ்ய கட்சி யாருடைய தலைமையில் செயல்பட்டு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சி யாருடைய தலைமையில் செயல்பட்டு வந்ததுன்னா சத்தியமூர்த்தி அவர்களோட தலைமையில் தான் சுயராஜ்ய கட்சி வந்து செயல்பட்டு வந்தது. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், இது ஒரு தேர்தல் அறிக்கை. நிலவரியை குறைப்பதாகவும் தொழிலாளர்களின் ஊதியத்தை வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் வாடகையை குறைப்பதாகவும் மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதற்கும் வாக்குறுதிகளை அளித்து யாவற்றுக்கும் மேலாக காங்கிரஸ் மக்களிடையே தேசிய உணர்ச்சியை தட்டி எழுப்பியது. இது எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தல் அறிக்கைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை. நிலவரியை குறைப்பதாகவும் தொழிலாளர்களின் ஊதியத்தை வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் வாடகையை குறைப்பதாகவும் மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதை வாக்குறுதியை அளித்தது வந்து காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. அப்புறம் பதினான்கு, யாருடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது காந்திக்கு வாக்களியுங்கள் மஞ்சள் பெட்டிக்கே உங்கள் ஓட்டு இந்த கோஷத்தை எழுப்பினார்னா சத்தியமூர்த்தியின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தான் இந்த வந்து கோஷம். என்ன கோஷம்னா காந்திக்கு வாக்களியுங்கள் மஞ்சள் பெட்டிக்கே உங்கள் ஓட்டு. அப்புறம் பதினைந்தாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலின் போது எந்த கட்சி எல்லாம் களத்தில் நின்றன? காங்கிரஸ், நீதி கட்சி, சென்னை மாநில முஸ்லீம் லீக், சென்னை மக்கள் கட்சி, முஸ்லிம் முன்னேற்ற கட்சி, சுயேட்சைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலின் போது எந்த கட்சியெல்லாம் களத்தில் நின்றன? காங்கிரஸ் கட்சி, நீதி கட்சி, சென்னை மாநில முஸ்லீம் லீக், சென்னை மக்கள் கட்சி, முஸ்லிம் முன்னேற்ற கட்சி, சுயேட்சைகள். நீதி கட்சி பதினாறாவது கொஸ்டின், நீதி கட்சியின் சார்பாக தேர்தல் தேர்தல் பிரச்சாரம் செய்தவர் யார்? ஆற்காடு ராமசாமி முதலியார் அவர்கள்.
நீதி கட்சியின் சார்பாக தேர்தல் பிரச்சாரம் செய்தவர் வந்து ஆற்காடு ராமசாமி முதலியார் அவர்கள். பதினேழாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் எந்த மாதம் வெளியிடப்பட்டதுன்னா பிப்ரவரி மாதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் எந்த மாதம் வெளியிடப்பட்டன? பிப்ரவரி மாதம். மொத்த எத்தனை இடங்களுக்கு போட்டிகள் நடைபெற்றன? இருநூற்றி பதினைந்து. பதினெட்டாவது கொஸ்டின், மொத்தம் எத்தனை இடங்களுக்கு போட்டி நடைபெற்றன? இருநூற்றி பதினஞ்சு. இதில் வந்து காங்கிரஸ் காங்கிரஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நீதி கட்சி பதினெட்டு, சென்னை மாநில முஸ்லீம் லீக் பதினொன்று, ஐரோப்பிய வர்த்தகம் மூன்று, ஆங்கிலேய இந்தியர் மூன்று, நீதி கட்சி ஆதரவு பெற்றோர் மூன்று, முஸ்லீம் லீக் முன்னேற்ற கட்சி இரண்டு, சென்னை மக்கள் கட்சி ஒன்று, நா நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் ஒன்று, பிறர் ஒன்று, சுயேட்சை பதினஞ்சு. பத்தொன்பதாவது கொஷின், இதில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தின் சார்பாக நீதி கட்சியின் ஆதரவோடு வெற்றி பெற்றவர் யாருன்னா ராஜா முத்தையா செட்டியார். இருபது, தென்னிந்திய வர்த்தக சங்கத்தின் சார்பாக காங்கிரசின் உதவியோடு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டி டி கிருஷ்ணமாச்சாரியார். இருபத்தி ஒன்று, இந்த தேர்தலில் நீதி கட்சியின் பிரபலங்களான முதலமைச்சர் பொப்பிலி அரசர், Venkatagiri Kumararaja, P T Rajan, A P Patro, Ramanathapuram Raja ஆகியோர் தோல்வி வந்து தழுவியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். இது வந்து பார்ட் ஒன், பார்ட் டூ நாளைக்கு மார்னிங் அப்லோட் பண்ணிடுவேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.